ஏறக்குறைய ஒரு வாரமாக வாழ்வு தரும் உணவு என்று இயேசு தம்மை உணவாக வழங்கக்கூடிய அந்த நற்கருணையை பற்றி பேசியதை யோவான் நற்செய்தி 6வது அதிகாரத்திலிருந்து நாம் கேட்டுக்கொண்டிருந்தோம். என்னை உண்பவர்கள் வாழ்வார்கள். இயேசுனுடைய இந்த உணவு வாழ்வு தருவது, வாழ்வை மாற்றக்கூடியது. இவ்வுலகிலே வாழ்வை மாற்றியமைத்து இயேசுவை புரிந்து கொண்டு இயேசுவின் பின்னாலே நடக்க வைப்பது. வாழ்வு தருவது, முடிவில்லா வாழ்வு தருவது. ஆனால் இதை ஏற்றுக்கொள்ள மனமில்லாதவர்கள் பலர் இயேசுவை பின்பற்றுவதை விட்டுவிட்டார்கள் என்று இன்றைய நற்செய்தி வாசகம் சொல்கிறது. நற்கருணை மீது நம்பிக்கை, ஆழமான நம்பிக்கை, பக்தி வைத்திருப்பவர்கள் ஒரு பக்கம், ஏதோ சடங்காக கொஞ்சம் நஞ்சம் வேணுங்கிற பொழுது வந்து வருகிறவர்கள், வாங்குகிறவர்கள். இன்னும் ஒரு சிலர் இன்னும் நற்கருணையில் இயேசுனுடைய பிரசன்னம் அது வாழ்வு தரும், வாழ்வை மாற்றும் உணவு என்பதை நம்பாமல் இருக்கிறார்கள். அதை நம்பாமல் மட்டுமல்ல, அது இல்லை என்று மறுப்பவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் யார்? அதை ஏற்றுக்கொண்டு வாழ்பவர்களா? இந்த நற்செய்தி இறுதியிலே யாரிடம் செல்வோம்? நிலை வாழ்வளிக்கும் வார்த்தைகள் உம்மிடமே உள்ளன என்று பேதுரு சொன்னதை நாம் வாசிக்க கேட்டோம். இயேசு என்ற அந்த இறை வார்த்தை, திவ்ய நற்கருணை என்ற அந்த அருட்சாதனம் நிலை வாழ்வு தருவது. அது நமக்கும் கடவுளுக்கும் உள்ள உறவை வளர்க்கும் சிறந்த அருட்சாதனம் நற்கருணை, இறை வார்த்தை. இரண்டையும் நம்முடைய வாழ்வாக மாற்றிக்கொண்டால் இந்த உலக வாழ்வு சிறக்கும், மறு உலக வாழ்வு நிச்சயம். இந்த வாரம் முழுதும் இதை தினந்தோறும் கேட்டுக்கொண்டே இருந்தோம். யோசித்து பார்ப்போம். மீண்டும் ஒரு முறை அந்த யோவான் நற்செய்தி 6வது அதிகாரத்தை நேரம் கிடைக்கிற பொழுது பொறுமையாக வாசித்து பார்ப்போம். கடவுளை விட்டு பிரிய நமக்கு மனசு வராது. இறைவன் என்றும் வாழ்த்து பெறுவாராக.